Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இருக்கிற செடிகள்லாம் பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு மொ பொறுமையாக சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்து பொறுமையாக நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு செடிக்கு, பூக்காத ஒரு செடிக்கு வந்து ஒரு உரம் கொடுக்க போகிறோம். கொடுத்து பார்க்க போகிறோம் எப்படி பூக்குதுன்னு. அப்புறம் வந்து நம்ம செடியில் வந்து பறித்த பூக்கள் மறுபடியும் வந்து பூக்கள் பறித்தோம். அந்த பூ பூக்கள் பறித்ததையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அன்றைக்கி வந்து நல்ல மழைங்க, காலையிலேயே மழை பெஞ்சு ஒரே தண்ணியாக இருக்குது பாருங்கள். அப்படியே பறித்தோம். ரெண்டு நம்மளுக்கு ரெண்டு பூ வந்து பன்னீர் ரோஸு, அப்புறம் வந்து இந்த பூக்களும் ப பறிச்சாச்சு. மற்ற ரோஸும் வந்து இந்த வந்து கல்கத்தா ரோஸு கொஞ்சம் பூத்து ரெண்டு மூணு நாள் ஆகிட்டுது. மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால வந்து அது வெளுத்துட்டு இருக்குது பாருங்கள். காலையிலேயும் மழை பெஞ்சுது, அதனால் ஃபுல்லாகவே எல்லா ரோஸ்லேயும் தண்ணியாக இருக்குது. சரி பறிச்சிடலாம். ஆரஞ்சு கலர் ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் விட்டாலும் அவ்வளோ வந்து எதழ் கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பறிச்சிடலான்னு பறிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செம்பருத்தி பூத்துருக்குது நம்மளுக்கு. இது வந்து அன்றைக்கே பூத்திருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போது வீடியோ எடுத்ததுலேயும் வந்து செம்பருத்தி பூத்துருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கத்துலையும் ரோஸ் வந்து பூத்திருந்தது. எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாகவே பூத்துட்டாங்க. பூக்கள் வந்து நிறையாவே பூத்தாச்சு. இப்போது வந்து நம்மளுக்கு மொட்டுக்கள் வந்து அவ்வளோவா இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் துளிரும் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் திரும்ப திரும்ப மொட்டு வச்சு நம்மளுக்கு பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து உரம் கொடுக்கலனாலும் இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால பூக்கள் வந்து தவறாமல் நம்மளுக்கு வந்து நிறையாவே கொடுத்துட்ருக்குது. அப்புறம் வந்து சாமந்தி பூ, சாமந்தி பூவும் இந்த தடவை பரவாயில்லைங்க. நான் இந்த அளவுக்கு எல்லோ கலர் சாமந்தி வந்து பறித்ததில்லை. ஒயிட் கலர் இருந்தது, அதுதான் பறிப்போம். இது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தான் வரும். இந்த தடவை நம்மளுக்கு வந்து ஒயிட் கலர் இல்லை, அது வந்து செடியே இருந்த மாதிரியே இல்லை, அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ எல்லோ கலர் நம்மளுக்கு இந்த தடவை நல்லா பூத்துருக்குது. ஸோ அதையும் பறிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து தட்டில் வச்சு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குதுன்னு. இதில் வந்து ரெட் கலர் ரோஸும் உண்டு. அது வந்து நான் தனியாகவே பறிச்சிட்டேன் முதல்லையே. பார்த்திங்கன்னா அது நல்லா பெருசு. நான் வந்து செடி வாங்கும்போது இவ்வளோ பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பூக்கலை, இப்போ வந்து பூத்துருக்கு. உரமே கொடுக்காம இந்த அளவுக்கு பெருசாக பூத்துருக்குதுன்னு ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னும் உரம் கொடுத்தா நல்லாவே பூக்கும், செடியும் நல்லாவே வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் மறுபடி ஆரஞ்சு கலர் பூத்துருக்குது. இன்றைக்கி நான் வந்து சண்டே சண்டே எடுக்கிற இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள். அந்த பூக்கள் வந்து நாங்கள் வந்து ஃப்ரைடே பறிச்சிட்டோம்.
பறித்ததுக்கப்புறம் ஒரு நாள் தான் நடுவில் போயிருக்குது. அதுக்குள்ளே வந்து ஆரஞ்சு கலர் பூத்தாச்சு. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மொட்டுக்கள் வந்து நம்ம பன்னீர் ரோஸில் மட்டும் இப்போ வந்து மொட்டுக்கள் அதிகமாகவே இருக்குது. அந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே, அதாவது எங்கள் காம்பவுண்டு செவரை தாண்டி ஹைட்டாக வளர்ந்து தான் மொட்டு வச்சுருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம சிஸ்டர் கூட கேட்டாங்க, ட்ரிம் பண்ணி விடுங்க சிஸ்டர் செடிங்களெல்லாம்ன்ட்டு. எல்லாம் நான் வந்து அப்பப்போ ட்ரிம் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக போய் தான் நம்மளுக்கு வந்து துளிர் வந்து நல்லா அழகாக ஹைட்டாக போய் தான் மொட்டு வைக்கும். இப்போ வந்து இந்த செடி தாங்க நம்ம பால் பிங்க் பன்னீர் ரோஸ்ன்னு வாங்கி வச்சது. வாங்கி வைக்கும்போது மொட்டு இருந்தது, பூக்கள் இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மொட்டு பூக்கள் வரவே இல்லை. நானும் எல்லா உரமும் கொடுத்து பார்த்துட்டேன், இன்னும் வரல. வளருது, வளர வளர கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த உரம் வந்து ட்ரை பண்ணலான் இருக்கேன். இது ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெஷ் டீ தூள் தான். அது வந்து கொதிக்க வைக்கல. இது வந்து முட்டைக்கூடு. முட்டைக்கூடை வந்து நான் கொஞ்சம் அப்படியே தூள் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கிடக்கிறது பிளாக் கலரில் இருக்குது, என்னென்னு கேட்கலாம் நீங்கள். அது வந்து டீ தூள் தான். அது வந்து கொதிக்க வச்சு காய வச்சு அது கூடவே சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து எல்லா செடிக்கும் கொடுக்கணும்னு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி இதுக்கு மட்டும் கொடுக்குறேன், மற்ற செடிங்களுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. இது கொடுத்து பார்க்கலாம் எப்படி வருது. மொட்டு வந்ததுன்னா ஒன்று ரெண்டு கிளையில வந்தால் கூட அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் கொடுத்து அதை வந்து பூக்கள் பூக்கிறதா என்னன்னு பார்க்கலாம். அப்படி இல்லை என்னன்னா பார்ப்போம் பின்னாடி அதுக்கு என்ன பண்ணலாம்னு. நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா மூணு நாலு வாட்டி அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். வளருதே தவிர நம்மளுக்கு வந்து மொட்டு வைக்கல. ஏழு இலை வந்தால் மட்டும் மொட்டு வைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஏழு இலையும் வரலை, அஞ்சு இலை தான் இருக்குது. நல்லா சாதாரண எல்லா செடியும் வர்ற மாதிரி தான் அதுவும் வருது. ஆனால் வந்து என்னமோ தெரியல பூக்களை. சரி பார்க்கலாம். இது வந்து செம்பருத்தி பாருங்கள். அன்னைக்கு பூத்திருந்தது வந்து ரெட் கலரில் இருந்தது. இது பாருங்கள் பிங்க் கலரில் இருக்குது. இது வந்து ரெண்டு மூணு விதமாக நம்மளுக்கு வந்து பூக்கள் பி பூக்கும் இதில். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அடுக்கவே இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பட்டல் மாதிரி வச்சுட்டு அப்படி இருக்கும். பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இப்படி நிறையா இது வந்து பூக்கும். இதுக்கு நம்ம நம்மளுக்கு வந்து இந்த செடி நல்லா செடி மாதிரி இல்லை, இப்போ மரம் மாதிரியாகவே வந்துட்டுச்சு. பூக்கள் பாருங்களேன். ஒரு நேரத்தில் நானே சொல்லியிருந்தேன், இது என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, எனக்கு டைம் கிடைக்கல, நம்ம கைவிட்டு போயிடுமோன்னு கவலைப்பட்ட நேரம் உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த செடி நம்மளுக்கு இவ்வளோ அழகாக பச்சை பச்சுன்னு வந்து இவ்வளோ நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இன்னும் வந்து ஆனால் நிறையா ரெண்டு மூக்கில் பூக்கள் வந்து ஒன்று ஒன்றா பூத்துக்கிட்டு இருக்குது. இப்போது ஒரு ரெண்டு வாரமாகவே பூக்குறாங்க. ஒன்று ஒன்றா நடு நடுவில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஃபோனை ரொம்ப மேலே தூக்கி தான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அவ்வளோ ஹைட்டில் மேலே வந்து மொட்டுகள் இருக்குது. இவ்வளோ கிளைகளில் மொட்டுக்கள் இருக்குது. இன்னும் நிறைய கிளைகள் இருக்குது மொட்டுக்கள் இல்லாமல். அதெல்லாம் வச்சுதுன்னா நம்மளுக்கு தரையில் நின்று எவ்வளோ பூ பூக்குமோ அந்த மாதிரி பூக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம இன்னும் வந்து உரமும் கொடுக்கணும். உரம் வந்து இதுக்கு லிக்விடாக மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறேன். வாழைப்பழத்தோல் அரைச்சி ஊற்றுறப்ப மட்டும் ஊற்றுவேன். இப்போ வந்து வெங்காயத்தோல் இதெல்லாம் சும்மாவே மேலவே போட்டு விட்டுடலாம். ஏன்னா போட்டு விட்டோம்னா மழை பெய்கிற நேரம், தண்ணி ஊற்றுற நேரம் அதுக்கு வந்து அந்த சாறு இறங்கும் இல்லையா, அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி பூச்செடி ரொம்பவே ஒரு பக்கமாகவே கிளைகள் வந்து சாஞ்சிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இழுத்து கட்டலான்னு கட்டினேன். அப்போ பார்த்திங்கன்னா சரி ஒன்று ரெண்டு கிளையை உடச்சிடலாம், பார்த்து பார்த்து பொட்டுக்கள் பூக்கள் இல்லாத கிளையை பார்த்து உடச்சிடலாம்னுட்டு உடச்சேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளையில மொட்டோடவே போயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல, உடச்சி போட்டாச்சு. துளிர் வந்து இனிமேல் நம்மளுக்கு இன்னும் மொட்டுக்கள் வரத்தான் செய்யும். இதில் வந்து எப்போ எனி டைம் மொட்டு இருக்கிறதுனால, மொட்டு பூக்கள் இருக்கிறதுனால அதை வந்து நான் என்னால் கட் பண்ணி விட முடியல. ஸோ அப்படியே இருந்து ரொம்ப சாஞ்சிட்டு இப்போ வந்து இப்போவும் கூட சாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கமாக செவுத்து பக்கமாக நான் அதை சாஞ்சிருக்கிறத தள்ளி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தோம்னா பாரிஜாத பூ, அவங்களும் இப்போ வந்து மொட்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் உரங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம சிரியானங்க செடிங்க. இந்த பாரிஜாத செடிக்குள்ளே இவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சு. சரி அது வந்து அதில் வைக்க வேண்டாம்னு எடுத்துட்டேன். ஏன்னா அந்த செடி நம்மளுக்கு இருக்குது மற்றதில். சரி அப்படியே அதில் வரட்டும், இது கூட வேண்டாம், ரொம்ப படர்ந்து போயிட்டுருக்குது. வேருக்குள்ளே, அதாவது அந்த செடி வேர் பக்கத்துலேயே வந்ததுனால இதுக்கு வர வேண்டிய சத்தெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு நல்லாவே பெருசாக வளர்ந்து வந்துட்டு இருந்தது. சரி வேண்டாம்னு எடுத்துட்டேன். ஏன்னா இது வந்து மொட்டு வரலை, நம்ம பாரிஜாதம் வந்து அப்படியே நிற்கிறதுனால அதை எடுத்துட்டேன். இனிமேல் வந்து மொட்டு வருதான்னு பார்க்கலாம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம உரம் கொடுத்துருக்கிறது எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். Thank you for வாட்சிங். டாடா, பை பாய்.